மாலை வணக்கம். இசை ஞானி மேஸ்ட்ரோ என்னை பொறுத்தவரை இசை கடவுள் ஐயா இளையராஜா அவர்களோடு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஐயாவை பார்ப்பதற்கு நாம் எல்லோரும் எல்லாத்தையும் மறந்து மனிதர்களாக, இசை பிரியர்களாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயாவை பத்தி ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னு அவங்க சொல்லும் பொழுது என்ன பேசுறதுங்க, எல்லாம் பேசிட்டாங்க. ஐயா போட்டிருக்கக்கூடிய இசையை தொடர்ந்து அப்படியே முதல்ல இருந்து நம்ம கேட்டோம்னா 17 ஆண்டுகள் வேண்டும், 17 இயர்ஸ். இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் இதுவரைக்கும் கம்போஸ் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா இசையும் தொடர்ச்சியாக கேட்டோம்னா 17 ஆண்டுகள். 49 ஆண்டுகள் இசைத்துறையில 1,500 படங்கள், 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்கள். நம்முடைய சந்தோஷமான நேரத்துல, துக்கத்துல, தூக்கத்துல, எல்லோர் நேரத்திலும் நம்மோடு இருக்கக்கூடிய இசைஞானி ஐயாவை கோவை மாநகரத்துக்கு எல்லோர் சார்பாக நானும் வரவேற்கின்றேன். அதையெல்லாம் தாண்டி ஒரு தனி பெருமை, தமிழினத்தினுடைய அடையாளமாக, இந்தியாவுடைய பெருமையாக, முதல் ஆசியாவை சார்ந்த ஒரு மனிதன் லண்டன்ல western classical music symphony, Beethoven, Bach இவங்கெல்லாம் போட்ட இசைக்கு நிகராக அதற்கு மேல மார்ச் மாதத்துல ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவோடு இணைந்து வேலியன்ட் சிம்பனியை கொடுத்து விட்டு நம்முடைய மாநகரத்துக்கு வந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க. இதை நாம் எல்லோரும் கொண்டாடணும், பாராட்டணுங்க. காரணம், சிம்பனியினுடைய கிராமர், அரித்மெட்டிக் எல்லாமே வெஸ்டர்ன் பீப்புள் பண்ணது. அதையெல்லாம் உடைத்து the rules of Ilaiyaraaja என்பதை லண்டனுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க ஐயா. அப்படிப்பட்ட ஐயாவை இந்த நேரத்திலே மகிழ்வாக வரவேற்கின்றோம். தொடர்ந்து எங்களை மகிழ்விங்க ஐயா. அடுத்த ஆண்டுகள் 50வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறீங்க. எல்லா விருதுகளும் உங்களை தேடி வந்துருச்சு, எல்லா மனிதர்களும் உங்கள்கிட்ட வந்துட்டாங்க. நான் வரும்பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள் வேறு வேறு கட்சியில் இருக்கிறாங்க. நான் சார்ந்திருக்கக்கூடிய மோடி ஐயாவாக இருக்கட்டும், கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், எல்லோரும் எல்லா கட்சி தலைவர்களும் அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் நீங்க. வந்ததுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. தொடர்ந்து உங்களுடைய இசை மலையில எங்களுக்கு அந்த ஆனந்தத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாழ்த்துரை வழங்கிய அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி.